திருக்குர்ஆனுடைய 32ஆம் அத்தியாயத்தினுடைய 5ஆம் வசனத்தை விளக்கவும் என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2538. திருக்குர்ஆனுடைய 32ஆம் அத்தியாயத்தினுடைய 4, 5, 6 என மூன்று வசனங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டதாகவும் அல்லாஹ்வினுடைய வல்லமை, அல்லாஹ்வினுடைய ஏகத்துவத்தை குறித்தும் அவனது அரசாட்சியை குறித்தும் எல்லாம் பேசக்கூடியவர்களாக இருக்கின்றன. எனவே மூன்று வசனத்தையுமே நம்ம பார்ப்போம். 32ஆம் அத்தியாயத்தின் 4ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் உள்ளதி ஹலக ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா ஃபி சித்தத்தி ஐயாமின் தும்ம ஸ்தவா அலல் அர்ஷ். வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றையும் அல்லாஹ் தான் வந்து 6 நாளில் படைச்சான். தும்ம ஸ்தவா அலல் அர்ஷ், பிறகு அர்ஷின் மீது அமர்ந்தான். மாலக்கும் மின் தூனிஹிம் வலியும் வலா ஷஃபீஅ அஃபலா தததக்கரூன். உங்களுக்கு அல்லாஹ் என்று பொறுப்பாளரோ பரிந்துரை செய்யக்கூடியவர்களாம் கிடையாது, நீங்க சிந்திக்க மாட்டீங்களா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்பிட்டு அதற்கு அடுத்த வசனத்தில் தான் அல்லாஹ் சொல்றான், யுதப்பிருல் அம்ர மினஸ் ஸமாஇ இலல் அர்தி சும்ம யஅருஜு இலைஹி ஃபீ யௌமின் கான மிக்தாருஹு அல்ஃப சனத்தின் மிம்மா தஉத்தூன். வானத்திலிருந்து பூமி வரை காரியங்களை அவன்தான் நிர்வகிக்கின்றான். அது ஒரு நாளில் அவனிடம் மேலேறி செல்லும். அது நீங்க கணக்கிடக்கூடிய 1000 வருடங்களுக்கு ஆன அளவுடையது என்று இந்த வசனத்தை சொல்றான். அதற்கு அடுத்த வசனத்தையும் பார்த்துட்டு நம்ம நீங்க கேட்கக்கூடிய அந்த வசனத்துக்கான விளக்கத்தை பார்ப்போம். அதாலிக ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதத்தில் அசீசுர் ரஹீம். அல்லாஹ் வந்து மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறியக்கூடியவன், மிகைத்தவன், நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த மூன்று வசனங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பா இருக்கு. சரி, இப்போ இந்த நீங்க கேட்கக்கூடிய இந்த 32ஆம் அத்தியாயத்தின் 5ஆம் வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, யுதப்பிருல் அம்ர மினஸ் ஸமாஇ இலல் அர்த், வானத்திலிருந்து பூமி வரை காரியங்களை அல்லாஹ் நிர்வகிக்கிறான். சொல்ல அல்லாஹ் இந்த மாதிரி சொல்வதற்கான காரணம் என்ன என்றால், யூத கிறிஸ்தவர்களாகட்டும் முஷ்ரிக்கீன்களாகட்டும் அவர்களுடைய அந்த நம்பிக்கை என்னவா இருந்துச்சு என்பதை விளங்கி கொண்டால் அல்லாஹ் இந்த மாதிரி சொல்றானே அதோட அர்த்தம் என்ன என்பதெல்லாம் விளங்கிக்கலாம். உதாரணத்துக்கு முதல்ல வந்துட்டு நம்ம இந்த யூத கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையை பார்ப்போம். யூத கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வேதம் இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த பைபிளில் கூட ஜெனிசிஸ், தமிழ்ல ஆதி ஆகமம்னு சொல்லுவாங்க. அதுல வந்து 2 மற்றும் 3ஆம் வசனத்துல அவங்க என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, கர்த்தர் வந்துட்டு 6 நாள் வரைக்கும் என்ன எல்லாம் படைச்சு முடிச்சுட்டு 7வது நாள் என்ன செய்யறாருனாக்கா ரெஸ்ட் எடுக்கிறார். He rested on the seventh day from all his work which he had made. எல்லாம் படைப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரே களைப்பா இருக்கிறனால என்ன செய்யறாருன்னா அப்படியே ஒரு ரெஸ்ட் எடுக்கிறாரு, ரெஸ்ட் எடுத்தாரு கர்த்தர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய குர்ஆனுடைய கடவுள் கோட்பாடின் பிரகாரம் எப்படி என்ன அல்லாஹ் எப்படி சொல்லி கொடுக்குறான், 50வது அத்தியாயத்தினுடைய 38ஆம் வசனத்தை அல்லாஹ் சொல்றான், உலகது ஹலக்கன சமாவாசி வல் அர்த உமா பைனஹுமா ஃபி சித்தத்தி ஐயாம். வானங்கள் பூமி மற்றும் அவற்றுக்கு இடையில் உள்ளவற்றையெல்லாம் அல்லாஹ் 6 நாள்ல படைச்சான். வமா மஸ்ஸனா மின் லுகூப். ஆனால் இவ்வளவு, அதாவது வானங்கள் பூமிங்கிறது சாதாரணமான கிடையாது. ஒரு வார்த்தையில் நம்ம சொல்லிட்டாலும் வானங்கள்ல இருக்கக்கூடிய படைப்புகளுடைய எண்ணிக்கை, அதனுடைய அதிசயங்கள் எல்லாம் அல்லாஹ் தான் அறிஞ்சவனுங்கிற அளவுக்கு அவ்வளவு பிரம்மாண்டங்கள் எல்லாம் படைச்சிருக்கான். சின்னஞ்சிறிய ஒரு எறும்புல இருந்து மிகப்பெரிய நட்சத்திரங்கள் வரைக்கும் எல்லாமே அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அதிசயத்துக்கு மேல அதிசயம், நம்ம யோசிச்சு பிரமிப்படையக்கூடிய வகையில் அல்லாஹ் அவ்வளவு படைப்புகளை படைச்சிருக்கிறான். எல்லா இவ்வளவு யோசிச்சே பார்க்க முடியாத அளவுக்கான படைப்புகளை அல்லாஹ் வந்துட்டு 6 நாள்ல என்ன செஞ்சிருக்கான், படைச்சிருக்கிறான் என்று சொல்லிட்டு அடுத்த பகுதியில தான் சொல்றான், வா மஸ்ஸனா மின் லுகூப். இவ்வளவு படைச்ச பிறகு அல்லாஹ்க்கு களைப்பு எதுவும் ஏற்பட்டுச்சானாக்கா அல்லாஹ்க்கு ஒரு களைப்பும் ஏற்படலை, அல்லாஹ் களைக்க மாட்டான் அப்படிங்கிறத அல்லாஹ் தெளிவாக நமக்கு சொல்றான். அப்ப அந்த கிறிஸ்துவ யூத நம்பிக்கைகளுக்கெல்லாம் மறுப்பாக இந்த வசனத்துல, அதாவது 50வது அத்தியாயத்துல 38வது வசனத்தை சொல்றான்ல, அதே போன்ற ஒரு மறுப்புக்கான ஒரு வசனம் தான் இந்த வசனமும். 32ஆம் அத்தியாயத்துல 5ஆம் வசனம். இன்னும் சொல்ல போனா அதுக்கு முன்புள்ள வசனத்துல அல்லாஹ் சொல்றான்ல, 6 நாள்ல நம்ம வானங்களையும் பூமியும் படைச்சோம் என்று அல்லாஹ் சொல்றான்ல. அப்ப இவ்வளவு எல்லாம் படைச்சிருக்கோம், மிக பிரம்மாண்டமானவைகளை படைச்சிருக்கோம். ஆனா களைச்சிட்டானா அல்லாஹ்? கிடையாது. யுதப்பிருல் அம்ர மினஸ் ஸமா இலல் அர்த், அந்த வானங்கள் பூமியினுடைய கண்ட்ரோல் ஃபுல்லா அவங்க கையில தான் இருக்கு. அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறது எல்லாம் கிடையாது. இன்னும் முஷ்ரிக்கின்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்திருக்கு? முஷ்ரிக்கின்களுடைய நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் அதுவும் குரான்ல பாருங்க, லவ்கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு ல ஃபசததா. அல்லாஹ் 21வது அத்தியாயத்துடைய 22ஆம் வசனத்தை சொல்லும் பொழுது, வானங்கள் மற்றும் பூமி ஆகியவற்றெல்லாம் அல்லாஹ் அல்லாத தெய்வங்கள் இருந்திருக்குமே ஆனால் எல்லாம் சீர்கெட்டு போயிருக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். ஏன் அந்த மாதிரி சொல்றான்? அல்லாஹ்வா சொல்வதா? கிடையாது. அந்த மாதிரி நம்பிக்கை மக்களிடத்துல இருக்க போய் தான் அல்லாஹ் அதை சுட்டி காண்பிக்கிறான். மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, முஷ்ரிக்கீன்கள் வானங்கள்ல பூமியெல்லாம் வந்துட்டு இன்னும் வேற வேற தெய்வங்கள்லாம் இருப்பதாக அவங்க நம்புறாங்க. அதற்கெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான்னா, அப்படி இருந்ததா சீரழிஞ்சு போயிருக்கும், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஃபசுப்ஹானல்லாஹு ரப்புல் அர்ஷி அம்மா யசிஃபோன். அல்லாஹ் வந்து தூய்மையானவன், இந்த மகத்தான அர்ஷுடைய இறைவன் வந்துட்டு தூய்மையானவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், இதுல வந்துட்டு குறிப்பிடுகிறான். அப்போ அதே போலதான் இந்த வசனத்திலையும் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னாக்கா, உங்களுடைய நம்பிக்கை பிரகாரம் அல்லாஹ் படைச்சிட்டு அப்படியே களைப்படைஞ்சிட்டான் என்றோ, அதை வந்து படைச்சிட்டு வேற யார்கிட்டயும் அப்படியே ஒப்படைச்சிட்டான் என்றோ, வெவ்வேறு தெய்வங்கள் அங்கே இருக்காங்க, இதெல்லாம் கிடையாது, இந்த விளையாட்டுலாம் கிடையாது. இதெல்லாம் உங்களுடைய தவறான நம்பிக்கை என்பதை விளக்கக்கூடிய வகையில தான் யுதப்புல் அம்ர மினஸ் ஸமா இலல் அர்த், கம்ப்ளீட் கண்ட்ரோல் அல்லாஹ் கிட்ட தான் இருக்கு. படைச்சதுல இருந்து அந்த சமயத்திலிருந்து சரி, அல்லாஹ்விடத்துல தான் முழு கண்ட்ரோல் இருக்கு. அதை அவன் தான் அல்லாஹ் நிர்வகிக்கிறான். அல்லாஹ் தான் என்ன செய்யறான்னா நிர்வகிக்கிறான் அப்படிங்கிறத வந்துட்டு அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் சொல்றான். யுதப்பிருல் அம்ர மினஸ் ஸமா இலல் அர்த், வானத்திலிருந்து பூமி வரை காரியங்களை அவன் தான் நிர்வகிக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், குறிப்பிட்டு விடுகிறான். அப்போ அதற்காக இந்த நிர்வகிப்பதற்கு அல்லாஹ் என்ன செய்யறானாக்கா பல்வேறு கட்டளைகளை இடுகின்றான். ஒவ்வொரு செகண்டும் கட்டளைங்கிறது இறங்கிட்டே இருக்கும். ஏன்னா வானங்களும் பூமியும் அப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான படைப்புகளாக இருக்கின்றன. ஒரு எறும்பிலிருந்து எறும்பு எவ்வளவு தூரம் நடக்கும், அது எவ்வளவு சாப்பிடும், அது எங்கெல்லாம் வந்துட்டு அது களைப்பாறும், அதே போல ஒரு மனுஷன் யாரை வந்து இன்னொரு மனுஷனை, எந்த மனுஷனை ஒரு ஆண் வந்து யாரை வந்து கல்யாணம் பண்ணுவான் என்பதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் படைக்கப்படுது. அதனுடைய அளவு என்ன, அதனுடைய அந்த சக்திங்கிறது என்ன, அது எப்போ அழியும் ஏன்னா சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரை, இலை கீழே உதிர்வதிலிருந்து மிகப்பெரிய விஷயமா இருக்கக்கூடிய இந்த வானங்கள் பூமியினுடைய இந்த படைப்பு என எல்லாமே கம்ப்ளீட்டா இறைவனுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. படைச்ச அந்த நாள்ல இருந்து இன்னை வரைக்கும் அவன் தான் நிர்வகிக்கிறான். இது எல்லாம் நிர்வகிப்பதற்காக அல்லாஹ் என்ன செய்யறான்னா பல்வேறு கட்டளைகளை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறங்கி கொண்டே இருக்கின்றன. அல்லாஹ் அர்ஷின் மீதிலிருந்து என்ன செய்யறான் அப்படின்னாக்கா அவன் பல்வேறு கட்டளைகளை அவன் என்ன செய்யறான்னா இறக்கி அருளி கொண்டே இருக்கின்றான். அந்த கட்டளை இறங்கிய பிறகு அல்லாஹ் சொல்றான், சும்ம யஅருஜு இலைஹி ஃபி யௌமின் கான மிக்தாரு அல்ஃப சனத்தி மிம்மா தஅுத்தூன். அதற்கு பிறகு அந்த கட்டளைகள்லாம் இறங்குது. அதற்கு ஏற்ப அல்லாஹ் எதை கட்டளையிடுகின்றானோ அதெல்லாம் ஆகிவிடும். எப்படி அல்லாஹ் கட்டளையிடுறான் அது அப்படியே தான் நடக்கும். அதற்கு பிறகு அது எல்லாமே மேலேறி செல்லும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் கட்டளையிட்டு அப்படியே விட்டுறது கிடையாது, திரும்ப அவனுக்கு ரிப்போர்ட் போகும். அல்லாஹ் வந்து எதையெல்லாம் கட்டளையிட்டானோ அதை குறித்தான அந்த ரிப்போர்ட்டுங்கிறது திரும்பவும் அல்லாஹ்விடத்துல மேலேறி செல்லும் அப்படிங்கிறது அல்லாஹ் என்ன செய்யறான் விளங்கக்கூடிய வகையில சொல்லிட்டு அதற்கு ஆன அந்த காலகட்டத்தை சொல்றான். அல்லாஹ்விடத்துல திரும்பி செல்லுவது என்பது அந்த அந்த ரிப்போர்ட் அல்லாஹ்விடத்துல திரும்ப செல்லும் இல்லையா, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது அந்த விஷயம் வந்து அது எப்படி போகும் என்ன அப்படிங்கிறது அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். ஏன்னா இது வந்துட்டு மறைவான உலகத்தில் உள்ள ஒரு விஷயம். அல்லாஹ் எப்படிப்பட்ட ஏற்பாடை வைச்சிருக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது என்பதை மட்டும் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்விடத்துல மேலேறி சொல்லும். அதனுடைய காலகட்டம்ங்கிறது அதான் மனுஷர் நாம கணக்கிடக்கூடிய 1000 வருடங்களுக்கு அளவுடையது அப்படிங்கிறான். இந்த வசனத்தில் இப்படி சொல்றான். இன்னும் மற்றொரு வசனத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது இது வந்து எங்க அல்லாஹ் சொல்றான் அப்படின்னாக்கா இது 22ஆம் அத்தியாயத்து 47ஆம் வசனத்தில் சொல்லும் பொழுது இன்ன யௌமன் இன்த ரப்பிக க அல்ஃபி சனத்தின் மிம்மா தஅுத்தூன். இறைவன் உங்களுடைய இறைவனிடத்துல ஒரு நாள் என்பது நீங்க கணக்கிடக்கூடிய 1000 வருடங்களுக்கு நிகரானது என்ற கருத்துல சொல்றான். அப்போ இந்த இதுக்கு முன்புள்ள வசனத்துல அல்லாஹ் சொன்னான் 6 நாள்ல படைச்சான் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, 6 நாள்ல வெறும் நாம கணக்கிடக்கூடிய 24 மணி நேரம் 6 நாள் கிடையாது. அல்லாஹ்விடத்துல ஒரு நாள் என்பது நாம சொன்ன இந்த 32ஆம் அத்தியாயம் 5ஆம் வசனம் ஆகட்டும், இன்னும் தெளிவாக இந்த நம்ம சொன்ன அந்த இன்னொரு வசனம் அந்த 22ஆம் அத்தியாயத்தின் 47ஆம் வசனம் ஆகட்டும், இதுல எல்லாம் என்ன சொல்றானாக்கா ஒரு நாள் என்பது இறைவனிடத்துல நாம கணக்கிடக்கூடிய நமது 1000 ஆண்டுகளுக்கு இணையானதுங்கிறான். அப்ப அந்த அளவுக்கான அந்த காலகட்டத்துல தான் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னாக்கா வானங்கள் பூமியை படைச்சிருக்கிறான் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அப்ப அல்லாஹ் வந்து அந்த வானங்களும் பூமியும் நிர்வகிக்கக்கூடிய வகையில அவன் புறத்திலிருந்து கட்டளையை இறங்கி கொண்டே இருக்கின்றன, இறங்கிட்டே தான் இருக்கு, நடந்துகிட்டே தான் இருக்கு. பல்லாயிரக்கணக்கான அதனுடைய அந்த பல கோடிக்கணக்கான கட்டளைகள் அதனுடைய அந்த எண்ணிக்கையும் அல்லாஹ் தான் அறிவான். யாருமே சிந்திக்கவும் முடியாது, அதை அறிந்து கொள்ளவும் முடியாது. அவ்வளவு அதிக எண்ணிக்கையிலான அந்த கட்டளைகள்ங்கிறது அல்லாஹ் அல்லாஹ் வந்துட்டு அவன் புறத்திலிருந்து இறங்கி கொண்டே தான் இருக்கு. அதற்கு பிறகு அந்த கட்டளை நிறைவேற்றப்பட்ட பிறகு அது திரும்பவும் மேலே அல்லாஹ்வின் புறத்து அல்லாஹ்வின் பால் என்ன செய்கிறது, திரும்பவும் உயர்த்தப்படவும் செய்கிறது. அதனுடைய கால அளவுங்கிறது 1000 வருடங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்படிப்பட்ட அல்லாஹ் தான் வந்துட்டு அனைத்தையும் அறிந்தவன், வெளிப்படையானதையும் அறிந்தவன், மறைவானதையும் அறிந்தவன், மிகைத்தவனா இருக்கிறான், நிகரற்ற அன்புடையவனாக இருக்கின்றான் என்று 32ஆம் அத்தியாயத்தினுடைய 6ஆம் வசனம் சொல்றான். இது அந்த வசனங்கள் அல்லாஹ் வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கு.